ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மயங்கொலி பிழை பற்றி பார்க்க போகிறோம். மயங்கொலி அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு 8 எழுத்துக்கள் இருக்குது. அந்த 8 எழுத்துக்களை நம்ம மாற்றி மாற்றி போடும்போது, அதாவது நம்ம ஒரு குழப்பத்தில் இந்த இது வருமா அது வருமா அப்படின்னு சொல்லி அந்த 8 எழுத்துக்களை மாற்றி போடும் பொழுது அந்த ஒலி அந்த அர்த்தம் எல்லாமே பிழையாயிடும். அதைத்தான் மயங்கொலி பிழை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது பாருங்கள் நம்மளோட சிலபஸ்ஸு. அதில் இலக்கணத்தில் 25 கேள்விகள் கேட்க போகிறாங்க. இதில் மயங்கொலி பிழையும் ஒன்று ஒரு இதில் இருக்குது. சரியாங்க. மயங்கொலி பிழை அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. லால மொத்தம் 3 லா வரும். ஓகே, அடுத்து நால 3 ந வரும். அடுத்து ரால 3 ரா வரும். மொத்தம் இந்த 8ம் சேர்ந்தது தான் மயங்கொலி பிழை. சரியாங்க. இந்த மயங்கொலிங்கிறது இந்த 8 சேர்ந்தது தான். இந்த 8 வந்து சில நேரங்களில் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். எதை போடுறது அப்படின்னு போடும்போது மாற்றி போடும்போது தான் நம்மளுக்கு அது தப்பாகும். ஸோ எக்ஸாமுக்கு போகும்போது இதை வந்து பார்த்துட்டு போய்ங்க. ஏன்னா இது வந்து கன்ஃபார்மாக எல்லாத்துக்கும் ஒரு மார்க் கொடுக்குற ஒரு ஏரியா. நம்ம வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா 90 ரீச் பண்ணிடுவாங்க. அந்த 90க்கு மேலே வர ஒரு ஒரு கொஸ்டின் தான் நம்மளோட வேலையை வந்து நிர்ணயிக்கும். அதாவது 94, 95 இப்படின்னு தமிழ் நம்ம போடும்போது தான் நம்மளுக்கு வேலையே கன்ஃபார்ம் ஆகும். நம்மளுக்கு குரூப் 4 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பெரிய ரோல் பண்ணுறது நம்மளோட தமிழும் மேக்ஸும் தான். ஸோ மயங்கொலி பிழை பார்த்துடலாம். மொத்தம் 8 எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தாச்சா. இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோன்னா 6th second term பார்க்க போகிறோங்க. பொருள் வேறுபாடு உணர்க. ஏரி, இந்த ஏரி அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும் குளம். ஏரி அப்படின்னா மேலே ஏரி. கூரை, வீட்டின் கூரை. இந்த கூரை வந்து புடவை. ஓகே, இதில் அவங்க அப்படியே ஒரு 10 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துடலாம். சிரம் என்பது, சிரம் அப்படின்னா நம்மளோட தலையை குறிப்பிடும், நம்மளோட உறுப்பான தலையை குறிப்பிடும். ஓகே, இலைக்கு வேறு பெயர் எலதலை அப்படின்னு சொல்லி நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோமா? அப்போ தலை. இந்த லைக்கு சிரம் நம்மளோட தலை. அடுத்து இந்த லைக்கு தலை, இலைக்கு வேறு பெயர். இந்த தலை வந்து கட்டுதல் அப்படிங்கிற மீனிங் வரும். ஓகே, வண்டி இழுப்பது காளை. இந்த காளை வந்து நம்மளுக்கு காலை பொழுது அது வரும். கடலுக்கு வேறு பெயர். பறந்து விரிஞ்சிருக்கனால கடலை வந்து நம்ம பறவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரா வந்து பறக்கிற பறவை. ஓகே, பறவை வானில் பறந்தது. பறக்கிறனால தான் அது பறவை. ஸோ பறவை வானில் பறந்தது. இந்த பறந்தது அப்படிங்கிறது வந்து பறந்து விரிஞ்சிருக்கிறத பறந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து கதவை மெல்ல திறந்தான், இது ஓப்பனுக்கு வர்றது. ஓகே, பூ மனம் வீசும், இது வந்து நம்மளுக்கு அந்த நறுமணம், அதுக்கான மனம். இந்த மனம் வந்து நம்மளோட மனது அப்படிங்கிறதுக்கு வர்றது.
புலியின் கண் சிவந்து காணப்படும். ஓகே, இந்த கண்ணுக்கு நம்மளுக்கு அர்த்தமே கிடையாது. இந்த கண் நம்மளோட முகத்தில் இருக்க கண். புலியின் கண் சிவந்து காணப்படும். அடுத்து குழந்தைகள் பந்து விளையாடினர். ஓகே, வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். சரியாங்க. அது போக கீழே இன்னும் சில மயங்கொலி கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்க வந்து ஒரு சென்டென்ஸாகவே கொடுத்து அதை மாற்ற சொல்லியிருக்காங்க. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. ஓகே, இங்கே எண் அப்படிங்கிறது இந்த எண் வந்து நம்பர்ஸ்க்கான எண். அதனால் இதை அடிச்சுட்டு நம்ம எண் சின்ன எண் போட்டுக்கலாம். தோட்டத்தில் மலர்கள் மனம் 3 சுழினா வரணும், மனம் வீசின. அடுத்து தேர் திருவிழாவுக்கு சென்றனர். விழா நம்மளுக்கு தெரியும், தமிழோட சிறப்பு லகரம் வரணும். சென்றனர் 2 சுழினா. அடுத்து வாழை இப்பழம். இது வந்து நம்மளோட தமிழோட சிறப்பு லகரம். ஓகே, இது வந்து நாக்கை நல்லா மடித்து சொல்லும் போது இந்த லகரமே நம்மளுக்கு வரும். வாழை இப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. ஓகே, அடுத்து பாருங்க. போரில் பயன்படுத்தியது வாள். பூனைக்கு உள்ளது வாள். வாசலில் போடுவது கோலம். பந்தின் வடிவம் கோலம். ஓகே, இது ஒன்றும் இல்லைங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்லேருந்தே நம்ம வந்து நம்ம இயல்பாகவே தமிழ் வீட்டில் பேசுகிறது எல்லாமே இருக்கிறதுனால நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்மளுக்கு இந்த மயங்கொலி பிழையில் என்ன ஒரு மிஸ்டேக்னா நம்ம வந்து டக்குன்னு ஷேட் பண்ணிடக்கூடாது. அதுதான் நம்ம பண்ணுற ஒரே மிஸ்டேக். ஸோ அந்த ஒரு மிஸ்டேக் இல்லைனாலே நம்ம வந்து மயங்கொலி பிழை, அதாவது தமிழில் வந்து அதிகமான ஸ்கோர் எடுக்கலாம். ஓகே, ஒவ்வொருத்தங்களும் கவனமாக ஷேட் பண்ணுங்கள். நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருங்க, 1க்கு ஏ 2க்கு பி அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் ஷேட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் அப்படியே மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே அதை ஷேட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங் அண்ட் ஆல் the best.